என்பும் உரியர் பிறர்க்கு என்ற வள்ளுவரின் வாக்கை சொல்லி இங்கு வந்திருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எல்லாருமே தனித்தனியாக சொல்லி அதுலேயே நிறைய நேரம் போயிருச்சு. நானும் அப்படி சொல்ல ஆரம்பிச்சேன்னா அதுலேயே ஒரு 5 நிமிஷம் போயிடும். அப்புறம் சொல்ல வந்த விஷயம் சொல்ல முடியாமல் போயிடும். அதனால் எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம மாதம் மாதம் இங்கே ஒரு நகைச்சுவை மன்றம் வரணும் அப்படின்னு ஒரு உந்துதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம இங்கே வந்தோம், சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு வந்தோம் அப்படின்லாம் இல்லை. வந்தால் நமக்கு நிறைய கண்டென்ட் கொண்டு போகிறோம். நிறைய ஐயா சொன்ன மாதிரி செவிச்செல்வம் நமக்கு நிறைய கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் மனசும் லேசாயிட்டு போகிறோம். நம்ம மாரிமுத்து ஐயாலாம் ஜோக் சொல்ல ஆரம்பித்தாருன்னா நான் ஸ்டாப் தான். அவரை வந்து பிடிச்சி பிரேக் போட்டு நிப்பாட்டணும். நிப்பாட்டாமல் அவர் நிற்க மாட்டார். ஏன்னா அது நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. அவருடைய ப்ரிப்பரேஷனை தான் நம்ம பாராட்டணும். எவ்வளோ மெனக்கெட்டு நமக்காண்டி நம்மளை மகிழ்விக்கிறதுக்காண்டி தான் அவர் அவ்வளோ ரெடி பண்ணி கொண்டு வராரு. அப்போ அவரை பாராட்டணுமே தவிர என்ன இப்படி ஒரு ஸ்டாண்டப் காமெடி மாதிரி நிறையா சொல்லிகிட்டே இருக்காரே அப்படின்லாம் நம்ம அந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஐயா உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். எல்லாரும் அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏன்னா அவர் நிறைய மெனக்கெட்டு தான் சொல்லுவார். நம்ம அதே போல் நம்ம கரிசல்பட்டி ஐயாலாம் எனக்கு இன்றைக்கும் அவரை பார்த்தா எனக்கு ஒரே அட்மையரேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அட்மையர் தான் பண்ணுறேன் அவரை. அதாவது வியந்து பார்க்கிறேன். இவ்வளோ தள்ளாத வயதிலும் அங்கே நம்ம திருமங்கலத்திலிருந்து வராரு. நம்மளாம் இங்கே பக்கத்தில் இருந்து வர்றதுக்கே ரொம்ப இந்த ஒரு டிராஃபிக் ஆயிடுச்சு போவோமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இந்த வந்தாச்சு இடைஞ்சலாக இருக்கும் அப்படி இப்படின்னு. அவர் வந்துட்டார் அப்படின்ன உடனே தான் நான் கிளம்பியே வந்தேன். ஏன்னா அவரே அங்கேருந்து வரும்போது நம்மளுக்கெல்லாம் என்ன, நம்ம போனால் என்ன, அவர் அவ்வளோ கஷ்டத்துலேயும் அங்கேருந்து கிளம்பி வந்து போகிறாரு, நம்மளெல்லாம் என்ன அப்படி அப்படின்ட்டு நான் கிளம்பி வந்தேன். அந்த மாதிரி நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாகத்தான் ஐயா இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு முன்னோடி நமக்கு அவர். அவருக்கும் ஒரு கைத்தட்டல் என்னுடைய சார்பாக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம ஒரு சின்ன கான்செப்ட் வச்சு பேசலான்னு பார்க்குறேன். என்னென்னா, நமக்கெல்லாம் ஈகோ நிறைய இருக்குது எல்லாருக்குமே. நானே பெரியவன், நானே எல்லாத்துலேயும் சிறந்தவன், நான் தான் எல்லாருக்குமே எல்லாரையும் விட நான் தான் அறிவாளி அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை எல்லார்ட்டையுமே இருக்குது. அது வந்து இருக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்ம சொல்ல வேண்டிய கருத்து. என்னென்னா, எல்லாருமே பிறந்திருக்கிற உலகத்தில் பிறந்திருக்கிற எல்லாருமே வந்து ஒரு ஒரு விதத்தில் தனித்துவமானவர்கள் தான். யூனிக்னஸ் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. யூனிக்னா அவங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கும். இப்போ ஒரு சத்யா பையன் இருக்கான் அப்படின்னா அவன் ஒரு தனித்துவம் அவனுக்கு இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தேன் யூடியூப்பில் வசனம், நம்ம மதுரை முத்து நம்ம இங்கேருந்து வளர்ந்தவர் தான், அவரோட வசனத்தை இவன் பேசுகிறான். அப்படியே மீம்ஸ் இது ரீல்ஸ் போட்டிருக்காங்க அம்மாவும் மகனும் சேர்ந்து, சிறப்பாக இருந்துச்சு. அதான் சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. இங்கே வர்ற குட்டி பாப்பா பார்த்தீங்கன்னா எனக்கு அதை விட ஆச்சரியமாக இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் என்ன பேசுகிறோம் அப்படின்ற அளவுக்கு நம்மளவே யோசிக்க வைக்கிற அளவுக்கு அவங்க வந்து மேடையில் பின்னுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒருத்தவர்களையும் அவங்கவுங்களோட திறமையை கண்டுபிடித்து அவர்களை முன்னேற செய்வது தான் நம்ம நகைச்சுவை மன்றத்தோட மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பணியாக இருக்கிறது. அதனால் நகைச்சுவை மன்றத்துக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நகைச்சுவை மன்றம் இல்லை அப்படின்னாலே நான் இப்போ இங்கே நாங்கள்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் அறிமுகமாக இருக்க வாய்ப்பே இல்லை. அது அறிமுகத்தை ஏற்படுத்தியிருந்த இஸ்மத் சார் அவர்களுக்கு பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு கந்தை துணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கந்தை துணினா ரொம்ப ஒரு கிளிசலான துணி. அந்த கிளிசலான துணி கூட தரை துடைக்க உதவும். ஆனால் நம்மிடம் இருக்கக்கூடிய அகந்தை இருக்கிறதே, அகந்தை எதுக்கு உதவும் சொல்லுங்க? நான் என்கிற அகந்தை எதற்கு உதவும்? எதுக்குமே உதவாது. அதை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரோடையும் நம்ம மிங்கிள் ஆயிடலாம், எல்லாரோடையும் சகஜமாக பழகலாம், சகஜமாக பேசலாம், எல்லாருமே நமக்கு உறவாயிருவாங்க. இன்று பெற்றோர்கள் தினம். அப்போ பெற்றோர்கள் தினத்தில் நமக்கு பெற்றோர்கள் நிறைய நமக்கு சொல்லி தான் தராங்க. இந்த காலத்து பெற்றோர் வந்து பசங்களோட அங்கே அவனோட பழகாத, இவனோட பழகாத, அங்கே போகாத, இங்கே போகாத, ஏன்னா சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு.
அவங்க பேசி இறங்கி நான் போவேன். நீ ஆரம்பி, அவங்க வரையும் மீதியை கன்சிடர் பண்ணு.
ஏன்னா பிள்ளைங்க வந்து வீட்டை விட்டு வெளியில் போனால் மறுபடியும் பாதுகாப்பாக வீட்டுக்கு வரணும் அப்படின்னா யார்கிட்டையும் போய் பேசாமல் பண்ணாமல் இருந்து வந்தால் தான் சரியாக வர முடியும் அப்படின்ற மாதிரி காலகட்டம் இருக்கிறது. ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா எல்லாருடைய சுயநலம்தான். சுயநலமாக இருக்கிறதுனால தான் என்ன ஆகுது, எல்லாருமே அவங்கவுங்க சுயநலத்துக்காக வேண்டி அடுத்தவங்களை எப்படினாலும் நம்ம பயன்படுத்திக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி சுயநலமாக இருக்கிறார்கள். ஒரு துறவி இருந்தார். அவர் வந்து எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவார். நல்லது சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த ஊர் ராஜா வந்து என்ன நினச்சாரு, ஐயா நான் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்கிறேன், நான் எல்லாருக்கும் வேணுங்கிறத வாரி வாரிலாம் கொடுத்துட்ருக்கேன், ஆனால் எனக்கு நல்ல பேரே கிடைக்கல, நான் வந்து சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த துறவிட்ட போகிறாரு ராஜா. போனோடனே அந்த துறவி என்ன சொல்கிறாரு, நான் செத்த பிறகு வா அப்படின்னு சொல்கிறார்.
என்ன நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் செத்த பிறகு எனக்கு எப்படி ஐடியா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, அப்போ அவர் சொன்னாராம், நான் செத்த பிறகு வா, நான் அப்படிங்கிற அந்த அகந்தை உன்னிடம் இருந்து நீங்கின பிறகு, அது செத்த பிறகு என்னிடம் வா, நான் சொல்கிற அறிவுரையெல்லாம் அப்போ தான் உனக்கு மண்டையில் ஏறும், அது வரைக்கும் நான் என்ன சொன்னாலும் உனக்கு வந்து அது ஏறாது அப்படின்ற அர்த்தத்தில் தான் நான் செத்த பிறகு வா அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து அகந்தை இல்லாமல் இருந்தால்தான், இப்போ நான் சின்ன பிள்ளைய கூட பாராட்டுறேன் அப்படின்னா என்ன, நம்ம வந்து அவர்களிடம் இருக்கக்கூடிய என்ன ஒரு சிறப்பான பண்போ அதை மட்டும்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சின்ன பிள்ளைங்கிட்ட கூட ஏதாவது நல்ல குணம் இருக்கும். அதான் சொல்லுவாங்க இல்லையா, சிறு வேப்பம்பூவிலும் சிறு தேன் துளி உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. வேப்பம்பூவில் கூட ஒரு சின்னதாக ஒரு தேன் துளி இருக்குது, அதுலேயும் தேனி வந்து தேன் எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம எல்லாரையுமே அவங்ககிட்ட என்ன நல்லது இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும், கெட்டதை பார்க்கவே கூடாது. இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லாருமே நடக்கிறாங்க, எல்லா ஆடு மாடு நடக்குது, பறவை நடக்குது, மனிதர்களும் நடக்கத்தான் செய்கிறோம். ஆனால் விலங்குகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம், கால்நடை அப்படின்னு சொல்கிறோம். நம்மளை மட்டும் ஏன் மனிதன்னு சொல்கிறாங்க? நம்மளும் காலில் தான் நடக்கிறோம், நம்மளை மட்டும் ஏன் மனிதன்னு சொல்கிறாங்க?
மனம்.
ஆறறிவு இருக்கு.
நமக்கு மனம் இருக்கிறது, நம்ம அடுத்தவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்கிறது. இப்போ நான் சொன்ன சிரிக்க சிந்திக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்கிறது. அந்த மாதிரிலாம் நமக்கு ஒரு சிறந்த பண்பு அப்படி இருக்கிறதுனால தான். இல்லைன்னா என்ன சொல்லுவோம், இந்த ஒரு கால்நடை நடந்து போகுது அப்படின்னு ஒரு மனுஷனை பார்த்து சொன்னால் அவன் சண்டைக்கு வந்துட மாட்டானே, நம்மளை அடிக்க வந்துடுவான். அப்போது விலங்குகளிடமிருந்து, பறவைகளிடமிருந்து, மற்ற விலங்கினங்களிடமிருந்து நம்மை பிரித்து காட்டுவது இந்த சிந்திக்கக்கூடிய ஆற்றல், சிரிக்கக்கூடிய ஆற்றல் தான். அதனால் நம்ம நன்றாக சிரிக்க வேண்டும் அப்படின்னா மாதம் மாதம் இங்கே நகைச்சுவை மன்றத்துக்கு ஒரு நாளாவது அதை மிஸ் பண்ணாதீங்க. நிறைய காரணங்கள் இருக்கலாம் வராமல் போகிறதுக்கு. இன்றைக்கி வந்து உண்மையிலே எங்கள் வீட்டிலலாம் திட்டினார், என்ன அப்படி அங்கே என்னத்தை அள்ளி கொடுக்குறாங்க, வீட்டில் இருக்கிறவங்க மென்டாலிட்டியே அதுதான். என்ன ஆமாம், எது ஏதாவது கிடைச்சா தான் அந்த இடத்துக்கு போகணும்.
நகைச்சுவையை அள்ளி கொடுக்குறாங்க அப்படி சொல்ல முடியுமா?
அதான் சொல்கிறேன், அந்த சுயநல பண்பு வந்து இருக்கக்கூடாது. ஏதாவது கிடைச்சாதான் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற அந்த தன்மை இல்லாமல் நமக்கென்று ஒரு மனசு ரிலாக்ஸேஷன் வேணும், மனது வந்து ஒரு ஆறுதல் வேணும். நம்ம போனால் அங்கே போனால் இங்கே நம்மெல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்பான்றோம், அப்பா பாலாஜி அப்பா, இவர் நம்ம மனோகர் அண்ணே, இங்கிட்ட விக்டர் இருக்கார், நம்ம ஜெயந்தி அம்மா, ஜெயந்தி அவங்க வீட்டுக்காரர் அவர் எல்லாம். இப்போ நம்ம இங்கே புது நண்பர்கள் 2 பேரும் எங்களுக்கு பழைய நண்பர்கள் தான். நாங்கள் உலக தமிழ் சங்கத்தில் எல்லாருமே இருக்கக்கூடியவங்க தான், நாங்கள் ஏற்கனவே பழக்கமானவங்க தான். அது மாதிரி நிறைய நண்பர்கள் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டா என்ன ஆகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகைச்சுவை மன்றத்தினுடைய அந்த குடும்பம், அந்த குடும்பத்தினுடைய அங்கத்தினர்கள் மாதிரி ஆயிரும். அப்போ மாதம் ஒரு முறையாவது போய் அவங்களெல்லாம் நான் பார்த்துட்டு வந்தாதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. நல்லா இருக்காங்களா? வந்தால் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்குறோம் இல்லையா, நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, ஏன் போன மாதம் வரல? இது எங்கே கேட்போம்?
நம்ம சந்திக்கிற இடத்துல இங்கே தான் கேட்க முடியும்.
உறவினர்களை பார்த்தா தான் அப்படிலாம் கேட்போம். ஏன் போன மாதம் நீ அந்த விசேஷத்துக்கு ஏன் வரல, ஏன் இது பண்ணலை அப்படின்னு நம்ம கேட்போம். இங்கேயும் வந்தால் அதை தான் கேட்குறோம். அப்போ என்ன அர்த்தம்?
எல்லாம் உறவு மாதிரி வரும்.
எல்லாருமே ஒரு குடும்பமாக தான் இருக்கோம். அப்போ மாதம் ஒரு முறையாவது நீங்கள் வந்து ஒருவரை ஒருவர் சந்தித்து, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்கள் வீட்டில் என்ன நடந்தது, ஏன் அப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, உடம்பு இதாக இருந்து ஃபோன் பண்ணீங்களே, இப்போ நல்லா இருக்கா? இப்போ எவ்வளவோ பேர் வெளிநாட்டிலலாம் போய் இருக்காங்க, பார்க்க முடியல. எத்தனை தான் நம்ம கேமரா ஃபோனில் பேசினாலுமே பார்த்தாலுமே நேரில் பார்க்கக்கூடிய அந்த சந்தோஷம் கிடைக்குமா?
கிடைக்கும்.
கிடைக்கவே கிடைக்காது. அதனால் மாதம் ஒரு முறையாவது இங்கே வந்து எல்லாரும் நேருக்கு நேராக சந்தித்து இந்த கூட்டத்தை மிஸ் பண்ணாமல், அதே போல் இந்த குட்டி குட்டி பிள்ளைங்கெல்லாம் ஜோக் சொல்கிறதெல்லாம் நம்ம பாராட்டி அவங்களைய ஊக்கப்படுத்தி, இங்கே மேடை ஏறி மேடையில் பேசக்கூடிய எல்லாரையும் அவங்களையும் உற்சாகப்படுத்தி அதெல்லாம் செய்ய வேண்டியது நம்ம கடமை. அதனால் கண்டிப்பாக இங்கே இந்த மீட்டிங்கை வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாருமே வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இங்கே ஜோக் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு 2-3 ஜோக் மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. நானே நிறைய நேரம் எடுத்துட்டேன்னா அப்புறம் ரொம்ப சங்கடப்பட்டுருவார் நம்ம எஸ்எம்எஸ் சாரு. ஒருங்கிணைப்பாளர் வேறு அப்போ இருந்து சிரிச்சுட்டே இருக்கு. பேசலாம். இப்போ சுயநலமாக இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா?
சுதந்திரம் கொடுத்தது
சுயநலமாக இருக்காங்கன்போது ஒரு வீட்டில் ஒரு அப்பா இருந்திருக்கார். அவர் மகனை கூப்பிட்டு வேகமாக வாடா மகனே வாடா மகனேன்னு கூப்பிட்டாரு. என்னப்பா அப்படின்னு போய் கேட்டான். கேட்டவுடனே பக்கத்து வீட்டில் போய் மண்வெட்டி இருந்தால் வாங்கிட்டு வா, நம்ம தோட்டத்தெல்லாம் சரி பண்ணி புதுசாக செடியெல்லாம் போடுவோம் அப்படின்னோடனே சரின்ட்டு அவன் போகிறான். போய் பக்கத்து வீட்டில் மண்வெட்டி கேட்குறான். கேட்டு, அப்பா அவர் இல்லைன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறான். அவன் அப்படித்தான் சொல்லுவேன் கஞ்சப்பையன், நீ எதிர்த்த வீட்டில் போய் கேட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி எதிர்த்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறான். சரின்ட்டு எதிர்த்த வீட்டுக்கு போய் கேட்குறான்.
அவனும் அங்கே இல்லை.
அங்கேயும் அவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. உடனே வந்து அப்பா அந்த வீட்லேயும் இல்லைன்னு சொல்லிட்டாருப்பா, அந்த அங்கிள் இல்லைன்ட்டார் அப்படின்னோடனே, அவனும் சரியான கஞ்ச பையன், அவனும் தரமாட்டான், அவனை போய் நம்ம கேட்டோம் பாரு அப்படின்ட்டு இந்த பக்கம் இருக்கிற வீட்டில் போய் கேட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறார். அந்த பக்கம் இருக்கிற வீட்டில் போய் கேட்குறான். அவரும் இல்லைன்னு சொல்லிட்டார். உடனே வந்து சரி அப்பா இல்லைன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னோடனே, சி உலகத்தில் எல்லாருமே கஞ்ச பையங்களாக இருக்காங்க, யார்கிட்ட தான் கேட்குறதுன்னு தெரியல, சரி சரி போ நம்ம வீட்டில் அந்த ஸ்டோர் ரூமில் இருக்கிற மண்வெட்டியை எடுத்துகிட்டு வா அப்படின்னாராம். எப்படின்னு பாருங்கள், அவரோட மண்வெட்டி தேயக்கூடாதான். அதனால் பக்கத்து வீட்டிலலாம் போய் நீ கேட்டுட்டு வா கேட்டுட்டு வான்னு இவர் அடுத்தவங்களெல்லாம் கஞ்ச பையன் கஞ்ச பையன் அப்படின்னு திட்டுறாரு.
அடுத்தவங்க
இவர் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அதே போல் ஒரு பஸ்ஸில் வந்துட்டே இருந்திருக்காங்க. வந்துட்டே இருக்கும்போது பஸ்ஸு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. எல்லாருமே விழுந்து கிடக்காங்க. விழுந்து கிடந்தோடனே ஒருத்தர் மட்டும், ஐயோ கண்டக்டரை காணோமே கண்டக்டரை காணோமே, கண்டக்டர் எங்கே கண்டக்டர் எங்கேன்ட்டு இருந்திருக்காரு. என்னடா கண்டக்டரு அவர் பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் கிடக்கார், இவ்வளவு அறிபறியில் இவ்வளவு எல்லாரும் அடிபட்டு கிடக்காங்க, என்னையும் ஒருத்தன் தேடுறானே, பரவாயில்ல அந்த நல்ல மனுஷனை போய் பாராட்டணும், என்னன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் கை உடஞ்சிருக்கு, அதோட கொஞ்சம் நவுந்து நவுந்து போய், ஏப்பா என் மேலே அவ்வளோ பாசமாக உனக்கு, என்னை இவ்வளோ தேடுறியே இந்த இதுலேயும் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, சார் நீங்கள் எனக்கு 15 ரூபா சில்லறை தரல சார், நீங்கள் கொடுக்காம போயிடுவீங்களோ என்னமோ, நம்ம வாட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டோம்னா உங்களை நான் எங்கிட்டு பார்க்க அப்படின்னு சொல்லி கேட்டாப்புலையாம். அந்த மாதிரி அவங்கவுங்க சுயநலமாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதே போல் ஒருத்தர் ரோட்டில் நடந்து வந்துட்டே இருந்திருக்கார். வந்துட்டே இருக்கும்போது பார்த்தா இந்த இப்போ கூட நல்லா கிளைமேட் நல்லா இருக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் அடிச்சிச்சு, ரொம்ப வெயில் அடிச்சிச்சு.
வெயில்.
அந்த மாதிரி வெயில் நேரத்தில் ஒருத்தர் வந்தவர் என்ன பண்ணார்னா மயங்கி விழுந்துட்டார். நடந்து போயிட்டே இருக்கும்போது சுற்றி கூட்டமாக கூடி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் வேகமாக வந்தார். வந்து பார்த்தோன்னே, அச்சோ எனக்கு சோடா வாங்கிட்டு வாங்க, சோடா வாங்கிட்டு வாங்க, சோடா வாங்கிட்டு வாங்கன்னார். சரிம்மா பாவம் மயங்கி விழுந்தவருக்கு தான் சோடா கேட்குறாரு அப்படின்ட்டு போய் வேகமாக வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னே இவர் கட கட கடான்னு குடிக்கிறார் வாங்கி. என்ன அப்படின்னு கேட்டால், யாராவது மயங்கி விழுந்ததை பார்த்தா இவருக்கு படபடான்னு வந்துருமா.
சூப்பர்.
என்ன எனக்கு படபடான்னு வந்துடும், அதனால தாங்க வாங்கிட்டு வர சொன்னேன் அப்படின்னு இவர் குடிக்கிறார். எப்படி சுயநலமாலாம் இந்த காலத்தில் இருக்காங்க பாருங்க.
ம்.
அதே போல் ஒருத்தர் கிராமத்திலிருந்து, அதாவது நகரத்துலேருந்து கிராமத்துக்கு வந்திருக்காரு. கிராமத்துக்கு வந்தவர் நீச்சல் பழகணும் அப்படின்னு நினச்சி ஆற்றுல இறங்கிட்டார். ஆற்றுல இறங்குனா அவருக்கு நீச்சல் அடிச்சுட்டே இருந்திருக்காரு.
மாசம்
கொஞ்சம் தண்ணி கூட வந்தோடனே இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்தியிருக்காரு. என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. அங்கிட்டிருந்து ஒருத்தன் வந்திருக்கான், அந்த கிராமத்தான். வந்தோடனே அவனும் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னா. இவன் ஏய்யா நான் தண்ணிக்குள்ளே இருந்துட்டு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்ற, நீ ஏன் கரையில் நின்றுட்டு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்றனோடனே, நான் எப்படி எனக்கு நீச்சல் தெரியாது, நான் இது கரை மேலே தான் நிற்கிறேன், நின்னாலும் நான் அமைதியாக தானே இருந்தேன், நீ ஏன் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்ற, அதை பார்த்துட்டு தான் நானும் சொல்கிறேன், என்னை யார் காப்பாற்ற வந்தாங்களா, அது மாதிரி உனக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு கூலாக சொல்லிட்டு போயிட்டானாம்.
நீயா நீந்தி மேலே வா.
இப்படியெல்லாம் ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதான் சொல்லுவாங்கள்ல, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எனக்கு வந்து 2 கண்ணு போனாலும் பரவாயில்ல, அடுத்தவனுக்கு ஒரு கண்ணாவது போகணும் அப்படின்ற மாதிரி இந்த காலத்தில் இருக்க மக்கள் வந்து ரொம்ப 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 சுயநலமாகத்தான் இருக்கிறார்கள்.
பக்கத்தில் ஒரு கண்ணா
ஏன்னா யாருக்குமே பொதுநலம் அப்படிங்கிறதே கிடையாது. ஒருத்தருக்கு உதவி பண்ணணும், உதவி செஞ்சு அவங்ககிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணமே யாருக்குமே கிடையாது. அதே போல் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்தும் போது கூட, இப்போ நான் என்னை அறிமுகப்படுத்துகிறேன்னா நான் தான் பெரிய ஆள், நான் தான் சிறந்தவன், நான் தான் எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பெருமை பீத்துக்கிறதுல தான் இருக்காங்க. இதுவே பார்த்திங்கன்னா ராமாயணத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குகனும் பரதனும் ஒரு இடத்துல சந்திக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். நம்ம கம்பர் எழுதியிருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு இவர், பரதன் வந்து குகனை பற்றி கேள்விப்பட்டிருக்கார். குகன் யாருன்னா ஒரு படகோட்டி, தெரியும் உங்களுக்கு, ஓரளவு ராமாயணம் தெரியுன்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். அவர் அந்த ஏரியாக்கே ராஜா. ஆனாலும் அவர் என்ன செய்கிறாருன்னா பரதனை தான் புகழ்ந்துட்டே இருக்கார். நீங்கள் அவ்வளோ அப்பேற்பட்ட நல்லவர், அண்ணனுக்காக வேண்டி சிம்மாசனத்திலே ஏறி உட்காராம அவரோட பாதுகையை வச்சுட்டு நீங்கள் ஆட்சி பண்ணுறீங்களாமே, உங்களை நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் பாதத்தில் விழுந்து வணங்குறார். இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அவ்வளோ சிறந்தவர், யார் குகனை, நீங்கள் அவ்வளோ சிறப்பானவர், நீங்கள் எங்கள் அண்ணனுக்கு அப்படி உதவுனீங்களாம், இப்படி உதவுனீங்களாம், நீங்கள் உங்கள் குடிமக்களை அப்படி காப்பாற்றுறீங்களாம், இப்படி காப்பாற்றுறீங்களாம், நான் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப பாராட்டி அவர் காலில் இவர் விழுந்து வணங்குறாங்களாம். அப்போது என்ன ஒரு இங்கே என்ன இதில் செய்தி சொல்ல வரேன் அப்படின்னா, அடுத்தவங்களோட உயர்வை தான் நாம் சிறப்பாக சொல்லணும். நம்மளை வந்து நம்ம பீத்திக்கிறது, நம்மளே நம்மளை பாராட்டிக்கிறது வந்து ரொம்ப ஒரு மட்டமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி அப்போ இருந்தே சொல்லிட்டு வராங்க.
நம்மளை
அப்போ நம்ம பேசுகிறது கூட இனிய சொல்லாதான் பேசணும் அப்படின்னு நம்ம வள்ளுவரே சொல்லியிருக்கார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தெற்று அப்படின்னு சொல்லியிருக்கார். எவ்வளவோ நல்ல நல்ல சொற்கள் தமிழில் 3 லட்சம் வார்த்தை இருக்குன்னு சொல்லியிருக்கார். நம்ம வைரமுத்தையாவே சொல்லியிருக்கார். 3 லட்சம் வார்த்தைகளில் நல்ல வார்த்தை இல்லாமலா போக போகுது. அப்போ இனிய வார்த்தைகள் நிறைய இருக்குது. அந்த நிறைய இருக்கிற வார்த்தைகளை பயன்படுத்தி இனிய வார்த்தைகளாகவே பேசுங்க. இன்னாத வார்த்தைகள், அதாவது ரொம்ப தேவையில்லாத தீமையான சொற்களை எல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிற அந்த அர்த்தத்தில் தான் இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
கனி இருப்ப காய் கவர்ந்த.
அது எதுக்கு சமம் அப்படின்னா, கனி நல்லா சாப்பிடக்கூடிய கனி இருக்கும்போது நீ காயை சாப்பிட்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறார். எது? நம்ம தீய வார்த்தைகள் சொல்கிறது. அதனால் நம்ம என்றைக்குமே நல்ல வார்த்தைகளை தான் நம்ம சொல்லணும். பிள்ளைங்களவே நம்ம பழக்கும்போதே, சின்ன வயசில் பழக்கும்போதே என்ன சொல்லணும், நல்ல வார்த்தைகள் பேசுங்கப்பா அப்படின்னு தான். எல்லாம் நிறைய பேர் நீங்கள் கேட்டிருப்பீங்க, பிள்ளைங்க கெட்ட வார்த்தைகள் பேசுகிறாங்க அப்படின்றத விட அவர்கள் கேட்ட வார்த்தைகளை தான் பேசுகிறார்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க கெட்ட வார்த்தை பேசுகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் காரணம், நம்ம பேரண்ட்ஸ் தான்.
பெற்றோர்கள்
இன்றைக்கி பெற்றோர்கள் தினம் அப்படிங்கிறதுனால இங்கே இருக்கிற பேரண்ட்ஸுக்கும் உங்களுக்கெல்லாம் நான் அறிவுரை சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது, இருந்தாலும் சொல்ல வந்ததை சொல்லிட்டு வர்றது என் கடமை. ஏன்னா நம்ம பேசுகிறத வச்சு தான் பிள்ளைங்க பேசுகிறாங்க. அப்போ நம்ம நல்ல வார்த்தைகள் பேசணும். இப்போ ஒரு பையன் வீட்டுக்கு வந்து சொன்னானா, அப்பா எங்கள் மேத்ஸ் சாரு உங்களை வர சொன்னார், எனக்கு மார்க் குறைஞ்சிருச்சு, அதனால் உங்களை பார்க்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, அந்த நாய் ஏன் என்னை வர சொல்லுச்சு அப்பா கேட்குறாரு. அப்போ அப்பா இப்படி பேசும்போது பிள்ளை அதை தானே பழகும், அதுதானே மனசில் பதியும்.
அதான் மனசுல பதியும். அது உண்மைதான்.
அதனால தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பிள்ளைங்கிட்ட நம்ம பேசும்போது அப்படியாப்பா கணக்கு வாத்தியார் வர சொன்னாரா, நீ என்ன பண்ண, ஏன் வர சொன்னார், அந்த மாதிரி தான் கேட்டு பிள்ளைங்களை நம்ம வளர்க்கணுமே தவிர, நம்ம என்னதான் உயர்ந்தவர்களாக இருந்தாலுமே அவர் நம்ம பிள்ளைக்கு கணிதம் கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர், அவருக்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும்.
1 தள்ளி நில்லு. பைத்தியம், தள்ளி நில்லு.
கொடுத்து அதுபடி நம்ம பிள்ளைங்க எல்லாரையுமே நம்ம சொல்லி வளர்த்தோம்னா பிள்ளைங்க வருங்காலத்தில் நல்ல பிள்ளைங்களாக வருவாங்க. அதை விட்டுட்டு நம்மளே ஒரு தாழ்வான சொற்கள்லாம் பயன்படுத்தி பிள்ளைங்கள்ட்ட நம்ம பேசி பழக்கினோம் அப்படின்னா பிள்ளைங்களும் அதே மாதிரி தான் வருவாங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம பேசக்கூடிய எந்த சொற்களாக இருந்தாலும் அது பிறரை பாதிக்காத அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான சொற்களாக இருக்கணும். அவங்கள மகிழ்விக்கக்கூடிய சொற்களாக இருக்கணும். அவர்களுக்கு மரியாதை தரக்கூடிய சொற்களாக இருக்கணும். அவங்க மனசுக்கு இதம் தரக்கூடிய, அதாவது ஒரு இப்போ பார்த்தோன்னே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கும் நல்லா இருக்கியா அப்படின்னு ஒரு அதிகாரமாக கேட்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ அந்த சொல்லக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, சொல்லக்கூடிய தன்மையிலும் ஒரு அன்பை கலந்து எல்லார்ட்டையுமே நம்ம பழகணும் அப்படின்னா என்றைக்குமே யாருமே நம்மளை மறக்கவும் மாட்டாங்க. நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் என்றைக்கும் நல்லா கிடைக்கும். அதே போல் நம்மளும் அடுத்தவங்களை நம்ம மதிப்பு மரியாதையோட எவ்வளோ நடத்துகிறோமோ அதே மாதிரி தான் நமக்கும் மரியாதை கிடைக்கும். சொல்லுவாங்க, கிராமத்தில் கூட சொல்லுவாங்க, முன்கை நீண்டாதான் முழங்கை நீளும் அப்படின்னு சொல்லி.
முழங்கை நீளும்.
அப்போ நம்ம முன்கையாக இருப்போம், முழங்கை தானாகவே நீளும், சரியா அப்படின்னு சொல்லி எல்லோருமே நன்றாக நல்ல வார்த்தையிலே பேசி மனதில் மகிழ்ச்சியோடும் அன்போடும் பண்போடும் என்றும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கிய நகைச்சுவை மன்றத்தார் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
பேச போகிறீங்களா? அடுத்து கூப்பிடுவாங்க. பாத்ரூம் போயிட்டு வருவோமா? வரீங்களா? இந்த இவங்க இறங்கட்டும்ப்பா, கூப்பிட்றாங்களா?
நன்றி, வணக்கம்.
ஓகே. நம.